ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம சுண்டல் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு கருப்பு சுண்டல் ஊற வச்சு எடுத்துருக்குறோம். கத்திரிக்காய் வந்து அரை கிலோ எடுத்துருக்குறோம். அதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம், வெங்காயம் நாலு எடுத்துருக்குறோம், தக்காளி நாலு எடுத்துருக்குறோம், பூண்டு நாலு பல் எடுத்துருக்குறோம், இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம், கிராம்பு மூணு, பட்டை ரெண்டு எடுத்துருக்குறோம். கிராம்பு அதிகமாக போட்டோம்னா தான் குழம்பு ரொம்ப கிராம்பு வாசத்தோட காரமாயிரும். கிராம்பு கம்மியாக போட்டு பட்டை இந்த அளவுக்கு போட்டால் எதுவும் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்குறோம். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா அரைச்சிக்கலாம். சுண்டலை வந்து வேக வச்சுக்கலாம். கருப்பு சுண்டல் தான் சத்து. நம்ம இந்த சுண்டலை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்குறோம். தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்குறோம். அதை வந்து நம்ம குழம்புல யூஸ் பண்ணிக்கலாம். இது வேகட்டும், அது வரைக்கும் நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். நம்ம மசாலா இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்த மசாலா அரைச்சிட்டோம். கத்திரிக்காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம். தாளிப்புக்கு வந்து சோம்பு ஒரு சிட்டிகை, கடுகு உளுத்தம்பருப்பு, வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குறோம், கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். பாதி அளவுக்கு வெந்துருச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெந்துருச்சு, எடுத்துட்டோம். இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிட்ருக்கு. நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம எடுத்த கடுகு உளுத்தம் பருப்பு, சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சுண்டலில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் இதில் பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்கணும். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். வேக வச்ச சுண்டலையும் சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து புளிக்குழம்பு இல்லை, நம்ம பட்டை கிராம்பு வச்சு அரைக்கிற குழம்பு தான். இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கே போதும். கத்திரிக்காய் மட்டும் வெந்துச்சுன்னா போதும், நம்மளுக்கு குழம்பு சரியாக இருக்கும். வேகட்டும்னு நம்ம எடுத்துக்கலாம். சுண்டல் கத்திரிக்காய் குழம்புல உப்பு காரம்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இன்னும் கத்திரிக்காய் ஒரு பாதி அளவுக்கு வேகணும். வேகட்டும்னு மூடி விட்டுடலாம். சுண்டல் ஏற்கனவே நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கிறோம். கத்திரிக்காயும் இந்த அளவுக்கு வந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதிகமாக குழம்புறோம் இல்லைன்னா கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இப்போயே ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும், இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுண்டல் சேர்த்து வேக வைக்கும்போது நம்மளுக்கு வேக வச்சுட்டு நம்ம திரும்பவும் இந்த மசாலாவோட சேர்த்து வேக வைக்கும்போது நல்லா அந்த சுண்டல்லையும் மசாலாலாம் இறங்கி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுண்டல் தனியாக கடைசியாக சேர்த்தோம்னா நல்லா இருக்காது. அதனால தான் அதை வேகும்போது இதோட சேர்த்து விட்டுறணும். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் செஞ்ச இந்த சுண்டல் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட வரேன்.